Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மத்தியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சற்று பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் ஓட் ஜிஹாத். வங்கதேசத்தில் இருந்து காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சியினர் நக்சல்களை ஊடுருவ வைத்து வாக்காளர்களாக மாற்றி சதிவேலையில் ஈடுபட்டதால் இந்த பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இந்த சதியை மத்திய ஆளும் அரசு முறியடிக்கும். இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் பேட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டையில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மகாராஷ்டிரா மாநிலத்தில் மூன்றாவது முறையாக பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றியை தக்க வைத்துள்ளது. இதற்கு முழு காரணம் பாரத பிரதமர் மோடியின் வளர்ச்சி திட்டங்கள்தான். தமிழகத்தில் தேர்தலை பொறுத்தவரையில் 5 முனை போட்டி உள்ளது. திமுக கூட்டணி, அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர். திமுக ஆட்சியில் மக்களிடையே கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கஞ்சா, போதைப்பொருள் ஆகியவற்றால் இந்த அதிருப்தி எழுந்துள்ளது. தமிழக தேர்தல் களம் திராவிட மாடலா அல்லது தேசிய மாடலா என்பதுதான் என அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்து மக்கள் கட்சியின் சார்பில், இந்து தர்ம சேவை அறக்கட்டளையின் சார்பில் வேலூர் கோட்டத்திற்கான சேவா கேந்திரம் ஒரு அலுவலகம் காரியாலயம் புதிதாக கட்டுவதற்கு இன்றைக்கு இந்த ராணிப்பேட்டை வாலாஜா இந்த மாவட்டம், குறிப்பாக இந்த வாலாஜால இங்கே அடிக்கல் நாட்டு விழா நம்முடைய முழுநேர ஊழியர் திரு வாலாஜா கண்ணன் அவர்களுக்கு சொந்தமான நிலத்திலே அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை வெகு சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்றது. கோட்டத் தலைவர் போற்றுதலுக்குரிய மோகன்ஜி அவர்களும், மாநில பொறுப்பாளர் மணிவண்ணன் அவர்களும், இன்னும் மாவட்ட வட்டார நிர்வாகிகளும் இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இங்கே அடிக்கல் நாட்டுகின்ற இந்த நல்ல வேளையிலே மகாராஷ்டிர மாநிலத்திலே பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை தேர்தலிலே பெற்றிருக்கிறது. அதற்கு பாஜக, சிவசேனா அந்த கூட்டணிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது முறையாக மராட்டியம் போன்ற ஒரு மிகப்பெரிய மாநிலத்திலே ஆட்சியை தக்க வைப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இதற்கு முழு முதற் காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்கள். நாம் இங்கே சொல்கிறோம், வளமான தமிழகம் வலிமையான பாரதம் என்று சொல்லுகிறோம். அதுபோல் அங்கே ஜெய் மராட்டா ஜெய் ஹிந்துஸ்தான் என்கிற அடிப்படையிலே மராட்டியம் ஒரு மினி இந்தியான்னு சொல்லலாம். ஆகவே நரேந்திர மோடியினுடைய அலை ஓயவில்லை. நரேந்திர மோடியினுடைய அந்த வெற்றி அலை இன்னும் அடுத்த தலைமுறைக்கும் நீடிக்கும் என்கிற வகையிலே இந்த வெற்றி பயணம் தொடர்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே சிறிது பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. மத்தியில் ஆளுகின்ற பாஜக கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சிறிது பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஓட் ஜிகாத். வங்கதேசத்திலே இருந்து ஏராளமான ஊடுருவல்காரர்களை திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் நக்சல் அமைப்புகள் ஏராளமான ஊடுருவல்காரர்களை கொண்டு வந்து குடியேற்றி அவர்களை வாக்காளர்களாக பதிவு செய்து ஒரு மிகப்பெரிய சதி வேலையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அந்த இடத்திலே ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. வருங்காலங்களிலே ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் அந்த ஆதிவாசி மக்கள் அவர்களுடைய நிலம், அவர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு இவற்றை அழிக்கின்ற நோக்கத்தோடு அந்த மாநிலத்திலே இத்தகைய குடியேற்றங்களை காங்கிரஸ் கட்சியின் துணையோடு வெளிநாட்டு சக்திகள் அதை செய்திருக்கிறார்கள். வருங்காலத்திலே அந்த சதியையும் முறியடித்து ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வயநாட்டிலே பிரியங்கா வெற்றி பெறுவது அதுவும் ஓட் ஜிகாத் தான். அங்கே வந்து முஸ்லீம் மக்கள், அது ஒரு குட்டி பாகிஸ்தான் சொல்லுவாங்க, பெரிய மெஜாரிட்டி, அங்கே ஹிந்துக்கள் மைனாரிட்டி. ஆகவே ஓட் ஜிகாத் அங்கே காங்கிரஸ் கொடிகளை விட பிறை கொடிகள் தான் அதிகமாக காணப்படும். எனவே வயநாட்டிலே அவர்கள். ஆனால் பாலக்காடு அந்த பகுதியிலே இடைத்தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்திலே முன்னிலையிலே இருக்கிறது. இன்னும் அவங்க வந்து தீர்ப்பு அறிவிக்கலை, ரிசல்ட் அறிவிக்கலை. முடிவுகள் வருகிற பொழுது கேரள மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அதே போல கர்நாடக மாநிலத்திலே நடைபெற்ற அந்த இடைத்தேர்தல்களிலும் ஆங்காங்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையிலே இருக்கிறது. இதனுடைய தாக்கம் தமிழகத்திலும் தொடரும். தமிழகத்திலே வரக்கூடிய 26 தேர்தலிலே தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை என்பது 5 முனை போட்டி நிலவக்கூடிய வகையிலே இருக்கிறது என்று நான் கணிக்கின்றேன். ஆளுகின்ற திமுக கூட்டணி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அதற்கடுத்தது தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி, இப்படி 5 முனை போட்டியாக தமிழகத்தினுடைய களம் அமைந்திருக்கிறது. இந்த 5 முனை போட்டியிலே மக்கள் விரோத திமுக அரசாங்கத்தை யார் தோற்கடிப்பது? இப்ப மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது திமுக அரசாங்கத்தின் மீது. லஞ்ச ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப்பொருள், இதன் காரணமாக மக்களிடையே இந்த ஆட்சி போக வேண்டும் என்கிற கருத்து மிக ஸ்ட்ராங்கா உருவாயிருக்கு. ஆனா இந்த கருத்துடையவர்கள் 5 பிரிவாக பிரிந்திருக்கிறார்கள், 4 பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். இந்த 4 பிரிவுகளில் நாம் தமிழரால திமுகவை தோற்கடிக்க முடியாது, அதிமுகனால திமுகவை தோற்கடிக்க முடியாது. அதே போல தமிழக வெற்றி கழகம் புதிதாக வந்தவர்கள் அவர்களாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாது. மத்தியிலே ஆளும் பொறுப்பிலே இருக்கக்கூடிய பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த திமுகவை தோற்கடிக்க முடியும். ஆகவே பிஜேபியின் பக்கம் இன்றைக்கு மக்கள், இளைய வாக்காளர்கள், புதியவர்களாக வாக்காளர்கள் நிறைய பேர் இன்னைக்கு பிஜேபி கிட்ட அலை அலையாக வந்து சேருகிறார்கள். எனவே வரும் காலத்திலே இந்த நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கின்ற வெற்றி தமிழகத்திலும் தொடரும். 26 தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்பது எங்களுடைய கணிப்பு. தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய தேர்தல் 2 சித்தாந்தங்களுக்கு மத்தியமான தேர்தல்.
திராவிட மாடலா தேசிய மாடலா? திராவிட மாடலுக்கு மாற்று இன்னொரு திராவிட மாடல் அல்ல, அதிமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக அல்ல, திமுகவுக்கு மாற்று இன்னொரு அதிமுக அல்ல. திராவிட மாடலுக்கு மாற்று. தமிழகத்திலே தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிக மோசமா இருக்கு. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போலீஸ்காரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. போலீஸ்கார் யூனிஃபார்மோட வர்றாங்க, அவரை போட்டு அடிக்கிறாங்க. காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மருத்துவமனையில மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை. நடு ரோட்ல வெட்டி வழக்கறிஞர்களை நடு ரோட்ல வெட்டி படுகொலை செய்கிறார்கள். இன்னைக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்குது. இதையெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய நம்முடைய அமைச்சர் என்ன சொல்லுகிறார்னா, முதல்வர் அதை வந்து இதெல்லாம் தனிநபர் கொலைகள்ங்கிறார். இதை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோடு தொடர்புபடுத்தக்கூடாதுன்னு அந்த மா சுப்பிரமணியன் என்ன சொல்றார். சமீபத்திலே இப்ப கார்த்திகை மாதம் முதல் தேதி ஐயப்ப பக்தர்கள், கோடான கோடி ஐயப்ப பக்தர்கள் அவர்கள் எல்லோரும் இப்ப மலைக்கு செல்லக்கூடிய அந்த புனிதமான தவக்காலம் இந்த காலம். இந்த முக்கியமான இந்த நேரத்துல வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு நீலம் பண்பாட்டு மையம் அதனுடைய பாடகி இசைவாணி அவங்க வந்து I am sorry ஐயப்பான்னு ஒரு பாடலை போட்டு கோடான கோடி ஐயப்ப பக்தருடைய மனதை, I am sorry Ayyappa, நான் ஈவேரா பேத்தியப்பா, நீ ஈவேரா பேத்தியா இருந்துட்டு போ, எங்களுக்கு என்ன, யார் வேண்டான்னா, தாலி எனக்கு வேலியப்பா, நீ என்ன வேணா பாடிட்டு போ. ஐயப்பனை பத்தி இழித்து பழித்து பாடக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஐயப்ப பக்தருடைய மனம் மிகுந்த வேதனைக்குள்ளாகி இருக்கிறது. ஆகவேதான் ஆங்காங்கு ஐயப்ப பக்தர்கள் சென்று காவல் நிலையங்களிலே புகார் கொடுக்க துவங்கி இருக்கிறார்கள். எல்லா காவல் நிலையங்களிலும் ஐயப்ப பக்தர்கள், சபரிமலை சாமிகள், மாலை அணிந்த மணிகண்ட சுவாமிகள் எல்லோரும் சென்று புகார் கொடுக்கணும். ஏன்னா அந்த இசைவாணி இயேசுவை புகழ்ந்து பாடுகிறார், புரியுதுங்களா? மதச்சார்பற்ற கருத்துக்கள் அல்லது சமூக நீதி கருத்துக்கள், சாதி வரியை தூண்டுகின்ற பாடல்களை எல்லாம் இந்த இசைவாணி பாடுறாங்க. அவங்க வந்து இயேசுவை பாடி நீ ஒரு கிறிஸ்தவராக இருந்து நீலம் பண்பாட்டு மையம் தான், டைரக்டர் ரஞ்சித் தான். இந்த டைரக்டர் ரஞ்சித் வேணும்னே ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிறக்காகவே இப்படியான கருத்துக்களை மக்கள் மனதில் ஏராளமான தலித் மக்கள் ஐயப்ப மலைக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போறாங்க. ஏராளமான தலித் மக்கள். நீங்க தலித் மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தி இருக்கிறீர்கள். ஐயப்பன் ஒரு சமத்துவ சாமி. தலித் மக்களும் மாலை போட்டிருப்பாங்க, ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்களும் மாலை போட்டிருப்பாங்க. அவங்க இவங்களை பார்த்து சாமி கும்பிட்டு காலில் விழுவாங்க, அவங்க இவங்க காலில் விழுவாங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு என்னையா ஜாதி கிடையாது, எல்லா ஐயப்பன் தான். அப்படிப்பட்ட ஐயப்பனை கேவலப்படுத்தி இருக்கிறார் இந்த இசைவாணி என்கின்ற இந்த பாடகி. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து தண்டனை பெற்று தர வேண்டும். சட்டப்படி இதிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த முயற்சிகளை இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து செய்யும். வரும் காலகட்டங்களிலே எல்லா டோல்கேட்லையும், சுங்கச்சாவடிகளிலும், ஐயப்பன் கோவில்களிலும், இப்போ சபரிமலையிலே ஐயப்பன் கோவிலிலே ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த அறிவிப்பு சபரிமலை தேவஸ்தானம் தலைமை தந்திரி பிரசன்னம் பார்க்கிறார். ஐயப்பனே பிரசன்னமாகி நேர்ல அவர் வந்து வழிகாட்டுகிறார். என்னன்னு சொல்றாரு தெரியுமா?
வாவர் மசூதிக்கும் வாபரனுக்கும் ஐயப்பனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது ஐயப்ப குடும்பத்தார், ஐயப்பனுடைய குடும்பத்தார், அவங்க வாரிசுகள், அவங்களும் இப்பொழுது சொல்லுகிறார்கள், இந்த வாவர் மசூதி வழிபாட்டிற்கும் நம்ம ஐயப்பனுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஆகவே வாவர் மசூதிக்கு போகிறவர்கள் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும், அங்க போனா தீட்டு என்கிற ரீதியிலே கருத்துக்கள் வெளியே வந்திருக்கிறது. கேரள மாநிலத்திலே அரசும் இதை அறிவித்திருக்கிறது. ஆகவே எல்லா ஐயப்ப சுவாமிகளிடமும் ஐயப்பனுடைய உத்தரவை கொண்டு போய், பிரசன்னத்தை கொண்டு போய் கொடுத்து கையெழுத்து வாங்கி, கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்களிடம் கையெழுத்து பெற்று அந்த கையெழுத்து படிவங்களை கொண்டு போய் நாங்கள் சபரிமலை தேவஸ்தானத்திடத்தே ஒப்படைக்க இருக்கிறோம் என்பதை, அந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே. இப்போ ஒன்றும் இல்லை, வேலூர் மாவட்டம் அந்த காட்பாடி அருகே அந்த எல்சி புதூரில் ஒரு தனியார் லே அவுட் நிலத்தை போலீஸார் பாதுகாப்போடு அந்த கோயிலை இடிச்சுக்கிறாங்க. அது எப்படி?
பல இடங்களிலே ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்கின்ற போர்வையிலே கோயில்களை இடித்து விடுகிறார்கள். அரசாங்கமே அதை முன்னின்று செய்கிறது. ஆக்கிரமிப்புகளே கோயில்கள் இருந்தாலும், நீர்நிலை புறம்போக்கிலே கோயில்கள் இருந்தாலும், நீதிமன்ற உத்தரவு இருந்தாலும் அந்த கோயில்களை இடமாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம், இல்லை வேற இடம் கொடுத்து இடமாத்தலாம். ஆனால் அதெல்லாம் இந்த அரசாங்கம் பரிசீலனை செய்வதே இல்லை. இந்த அரசாங்கம் அங்கே போறதில்லை. நீதிமன்ற உத்தரவுப்படி போனாங்கன்னு வச்சுக்கோங்க, என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்றதுக்கு உத்தரவு இருக்கு, நீதிமன்ற உத்தரவோட போகுது. ஆனா அவர்களெல்லாம் போராட்டம் நடத்தி அதை நிறுத்துகிறார்கள். கூம்புவடி ஒலிபெருக்கி மசூதியில் வைக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்ற உத்தரவு, எந்த இடத்துலையும் அதை செயல்படுத்தல. ஆனா இந்து கோயில்லாம் உடனே இடிச்சிடுவாங்க. இது மிக தவறான முன்னுதாரணம். இதை எதிர்த்து சட்டப்பூர்வமான வழிமுறைகளிலே இந்து மக்கள் கட்சி போராடும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழகத்திலே தொடர்ந்து பிராமணர்கள் மாநாட்டை வெற்றிகரமாக இந்து மக்கள் கட்சி நடத்தி முடித்தது. அந்த நிகழ்ச்சி பிராமணர்கள் பாதுகாப்புக்கான ஒரு நிகழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியில யாரெல்லாம் பங்கெடுத்துக்கிட்டாங்களோ அவங்க மேலதான் பொய் வழக்கு போட்டு கைது செய்து சித்திரவதை செய்யக்கூடிய அந்த போக்கை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மேற்கொள்ளுகிறது. அதாவது இந்த திராவிட அரசாங்கத்திலே ஊடுருவி இருக்கக்கூடிய திக, கம்யூனிஸ்டுகள், நக்சல்கள் இவர்களெல்லாம் வந்து தங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் கஸ்தூரியை அவர்கள் அவர் மீது வழக்கு போட்டு அவரை ஹைதராபாத் வரைக்கும் போய் கைது பண்ணிட்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்து மக்கள் கட்சியுடைய இளைஞரணி ஓம்கார் பாலாஜி அவர்களையும் கைது செய்து அவர் கையில் ஒரு கிரிமினல் மாதிரி சிலேட்டை கொடுத்து அவரை துன்புறுத்தி சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போட்டு கருத்து சொல்பவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக, இந்துக்களுக்கு ஆதரவாக, பிராமணர்களுக்கு ஆதரவாக யார் கருத்து சொன்னாலும் அவர்களை சிறையிலே அடைக்கக்கூடிய இந்த போக்கு கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது. இதை எதிர்கொள்ளும் வகையில் வருகின்ற 8ஆம் தேதி திருச்சியிலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே பிராமண வழக்கறிஞர்கள் சங்கம் சனாதன ஆதரவு வழக்கறிஞர்கள் ஆலோசனை கூட்டத்தை நாங்கள் நடத்தப் போகிறோம் வருகின்ற 8ஆம் தேதி. அதனைத் தொடர்ந்து வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி மதுரையிலே சனாதன ஹிந்து தர்மத்தை பாதுகாக்க வேண்டும், பிராமணர்களை இழிவுபடுத்துவது கொச்சைப்படுத்துவது தடை செய்யப்பட வேண்டும், இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்து துன்புறுத்துவதை ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய்ய வேண்டும், கஸ்தூரி மீது போட்டிருக்கின்ற வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே ஒன்று சேர்ந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் இதிலே அழைத்து ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.